நாதம் நமச்சிவாயமே. நீரோடு நானாட, வானோடு நீயாட. காசி யோகம் தீராத கங்கை ஈசன் தலையில் தானே. நாளும் நெஞ்சில் ஓடிக்கொண்டிருக்கும் நாதம் நமச்சிவாயமே. ஓ ஓசை ஓங்காரம் தாங்க, ஒளியும் விழியாட்சி காண்க, உடுக்கை ஒலிக்க உடம்பு சிலிர்க்க. ஓ ஏ தேவைதான் என்று சொன்னால் வெற்றி நான் கொல்லச் செய்வான். துணிந்து முடிக்க முடித்து ஜெயிக்க. ஓ நெஞ்சம் உருகுது உருகுது, நினைவில் கரையுது கரையுது, எங்கும் எதிலுமே எதிலுமே துன்பம் விலகுது விலகுது. காசி யோகம் தீராத கங்கை ஈசன் தலையில் தானே. நாளும் நெஞ்சில் ஓடிக்கொண்டிருக்கும் நாதம் நமச்சிவாயனே. நீரோடு நானாட, வானோடு நீயாட. காசி பூரா அகோரம் வேதம் சொல்லா விகாரம், வியந்து வியந்து கடந்து கடந்து. ஓ ஜோதி சோதித்ரசோரம் ஆதி ஆராத்தி பிரதோஷம், வணங்கி வணங்கி துதிக்க துதிக்க. ஓ நலமோ பெருகுது பெருகுது, தீ போல் பரவுது பரவுது, உள்ளம் சுருங்குது சுருங்குது, உயிரில் ஒடுங்குது ஒடுங்குது. காசி யோகம் தீராத கங்கை ஈசன் தலையில் தானே. நாளும் நெஞ்சில் ஓடிக்கொண்டிருக்கும் நாதம் நமச்சிவாயனே.